காலை வணக்கம். சூரியன் போர்வையை சுருட்டி எழுந்தாச்சு. பால்கவர் நாளிதழ் வாசலில் வந்தாச்சு. கடமைக்கு உங்களை கடிகாரம் அழைத்தாச்சு. ஆரம்பமாகட்டும் ஆனந்த காலையே வாழ்த்தினோம்
கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கருமம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய ஆதிக்க கிரகம் புதன். வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை. அமாவாசை காலை ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடங்கள் வரை, பின் வளர்பறை பிரதமை. பரணி நட்சத்திரம் பிற்பகல் இரண்டு மணி பதினோரு நிமிடங்கள் வரை, பின் கிருத்திகை நட்சத்திரம். தியாகியம் நாற்பத்தி ஒன்பது புள்ளி நான்கு பூஜ்ஜியம் நாளிகைக்கு. சித்த யோகம் இருபது புள்ளி நான்கு இரண்டு நாளிகைக்கு மேல் அமிர்த யோகம். இன்று ஸ்ரீரங்கம் ஸ்ரீ நம்பெருமான் ஆளும் பல்லக்கில் புறப்பாடு கண்டருளல். காரைக்குடி ஸ்ரீ கொப்புடையம்மன் காமதேனு வாகனத்தில் திருவீதி உலா. இன்று கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, இரவு ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம். திதி பிரதமை. இன்றைய சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் மேச லக்னம். இருப்பு பூஜ்ஜியம் நாளிகை ஐம்பத்தி ஒன்று வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய பாட்டி வைத்தியம். தொடர் வயிற்றுப்போக்கு உள்ளவர்கள் பப்பாளி பழம் சாப்பிட குணமாகும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் நற்செயல், ரிஷபம் சினம், மிதுனம் புகழ், கடகம் ஆர்வம், சிம்மம் எதிர்ப்பு, கன்னி அசதி, துலாம் சுகம், விருச்சகம் சுப செலவு விருச்சகம் சுப செலவு, தனுசு கவலை, மகரம் வெற்றி, கும்பம் தனம், மீனம் அனுகூலம்.